Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா கமலை பொறுத்தளவுல மக்களுக்கு புத்தாண்டு பரிசா ரெண்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த காஜி நிக்சன், அருணாக்கொடி இந்த ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஆனா மாயாவை காப்பாத்திட்டானுங்க, அது வேற கதை. மாயாவை பொறுத்தளவுல மாயாஹாசன் இருக்கிற வரைக்கும் வெளியே போக மாட்டா போல. ஆமாங்க, மாயாவை பொறுத்தளவுல மாயா பண்ணாத கேவலமான கேடுகட்ட வேலைகள் கிடையாது. அவளை பொறுத்தளவுல மக்கள் ஓட்டும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள காப்பாத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த நிக்சனை பொறுத்தளவுல, அதாவது காஜி நிக்சன் வெளியேறினது செம ஹாப்பி. அதே மாதிரியே அருணாக்கொடி போனதுலயும் செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த அருணாக்கொடியை பொறுத்தளவுல பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமா கேடுகட்ட பொய்களை சொன்னா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள பல குழப்பங்களுக்கு இவளுங்க ஒரு காரணம். அங்கங்க போய் தீய கொளுத்தி போட்டு இங்க வந்து நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாம அவளோட சிரிப்பை பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகும். அதாவது காஜி நிக்சன் எப்படி ஐஷு குட்டியும் பூர்ணிமா கிட்டையும் நடந்துகிட்டானோ அதே மாதிரியே ரவினாவை பொறுத்தளவுல மணியோட கேமை கெடுத்ததே அவதான். செல்லம் செல்லோன்னு இவ பின்னாடியே சுத்துறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகும். அந்த இரிட்டேட்ல இருந்தெல்லாம் நம்மளை காப்பாத்திட்டாரு கமல் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இது அன்ஃபேர்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிதாங்க ஆகணும். ஆமாங்க, ரவினாவை விட ஓட்டிங்ல மாயாவா இருக்கட்டும், இல்லனா மாயாவுக்கு சொம்பு தூக்குற விஜய்வர்மாவா இருக்கட்டும், ரவினாவை விட ஓட்டிங்ல கம்மியா தான் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளை தூக்கி இருந்தா இன்னும் ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். இந்த விஜய்வர்மாலாம் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒன்னும் பண்ணல. வெளியேறினதே காட்டு மிராண்டித்தனமா பிரதீப்ப கொலை முயற்சி பண்ணி தான் வெளியே போனான். அவனுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்தா வெளியே அனுப்பி இருக்கணும். இருந்தாலும் அவனுக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு வெளியே அனுப்புனாங்க. அதே கம்பளத்துல நடக்க வச்சு மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு விட்டாங்க. உள்ள ஒன்னும் கிளிக்கல. அவனை பொறுத்தளவுல மாயாவுக்கு முழு நேர சொம்பா அடிமையா இருந்துகிட்டு இருக்கான். அவனை காப்பாத்தி ரவினாவை வெளியே அனுப்புனது கொஞ்சம் தப்பு தான், என்ன பொறுத்தளவுல தப்பு தான். இருந்தாலும் இந்த வார எவிக்ஷனை பொறுத்தளவுல நிக்சன், ரவினா இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இது இந்த சீசனை பார்த்து கடுப்பாகிட்டு இருக்கிற நார்மலான ஆடியன்ஸ் எல்லாருக்குமே செம ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல செம ஹாப்பி. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.